மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் திமுக கூட்டணிக்குள்ள இருக்கீங்க? சிகப்பு கம்பளம் விரிச்சு நான் வரவேற்கிறேன், எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு நேற்று எடப்பாடி பழனிசாமி பொதுவெளியில பப்ளிக்காவே அழைப்பு விடுக்கிறாரு.
இப்போ இதே எடப்பாடி வந்து இப்படி சொல்லியிருக்கிறார்ல, அவருக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஆனால் அதே நேரத்தில் பிஜேபி விட்டு வெளியே வாங்க.
உங்களை அசிங்கப்படுத்துறாங்க, உங்களை அசிங்கப்படுத்துனதுக்கு அப்புறம் ஏன் அந்த கூட்டணியில இருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் பிஜேபியோட இப்படி இருக்கிறீங்க, இப்போ எல்லாம் செட் ஆகிட்டீங்க, இப்போ இருக்கும்போது வாங்கன்னா அது என்ன அர்த்தம்? எங்களை நக்கல் பண்ணுற மாதிரி இல்லையா? ம்
ஏன்னா பாஜக வச்சுட்டு எங்களை எப்படி கூப்பிடுறீங்க, கம்யூனிஸ்டுகள் எப்படி அங்க வருவாங்க பாஜக வச்சுக்கிட்டுன்ற ஒரு கே ஆனாலும் எடப்பாடி அதை கேட்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி என்ன ஒரு நோக்கம் இருக்கு?
ம் ம் அப்புறம் எங்களுக்கும் திமுகவுக்கும் பெரிய ஒன்றும் இதெல்லாம் இல்லை. ஏன்னா நாங்கள் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும், எங்களுக்கு ஏன் தனியாக கொடி இருக்கணும், எங்களுக்கு ஏன் ஒரு தலைவர் இருக்கணும், எங்களுக்கு ஏன் ஒரு கோட்பாடு இருக்கணும்? நாங்கள் பிஜேபி பாமக இருக்கிற கூட்டத்தில் இருக்கவே மாட்டோம்.
அப்ப இந்த அழைப்பு வருது அப்படின்னா அப்ப அதிமுகவுக்கு வேற ஏதோ ஒரு கணக்கு இருக்கு, ஒருவேளை நீங்க வந்தீங்கன்னா நாங்க பாஜகவை விட்டுறோம் அப்படின்ற மாதிரியான.
சங்கி பயல்களை எதிர்க்கிறதுல தளபதி ஸ்டாலின் தெளிவாக இருக்கிறார். இந்த ஐபேக், இந்த திமுக இருக்கிற சில சாதி வெறி பிடிச்ச சில அமைச்சர்கள் வேணுக்குனுமே நான் ஏற்றுக்கிறல. நானா ஒரு சங்கத்தமிழ் மட்டும் இல்லை, கட்சியில் இருக்கிற இளைஞர் அணி யாரும் ஏற்றுக்கிறல, இரண்டாம் கட்ட முக்கியமான தலைவர்கள் ஏற்றுக்கிறவே இல்லை.
முதல்ல கையெழுத்து போட்டது திருமாவர்கள் தான்.
ஆனால் இவர் வந்து ஒன்றும் சினிமா நடிகர் இல்லை, இவர் ஒன்றும் கேரளாக்காரர் இல்லை, இவர் ஒன்றும் ஆந்திராக்காரர் இல்லை, இவர் ஒன்றும் கர்நாடகாக்காரர் இல்லை, இவர் யாரு? மண்ணின் மைந்தன், தமிழன், ரைட்டா? புரட்சி தமிழன் வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாராட்டினேன். விடுதலை சிறுத்தைகள் மட்டும் நாளைக்கு எடப்பாடி பக்கத்து போனா,
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் திமுக கூட்டணிக்குள்ள இருக்கீங்க?
வணக்கம்.
சிகப்பு கம்பளம் விரிச்சு நான் வரவேற்கிறேன், எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு நேற்று எடப்பாடி பழனிசாமி பொதுவெளியில பப்ளிக்காவே அழைப்பு விடுக்கிறாரு. இந்த அழைப்பு இன்னைக்கு இல்லை, தொடர்ச்சியாகவே அந்த அழைப்பு இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் பாருங்க பாஜக விட்டு வெளில வந்துட்டோம், இப்போவாது வாங்கலே அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. தொடர்ச்சியாக நீங்கள் இது வந்து ஒரு சதி வலை அப்படின்னு திரு திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கும் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஏன் அதை ஒரு சதி வலையாவே பார்க்குறீங்க?
விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் என்ன என்பதை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருக்குமே தெரியும். எங்களுக்கு ஒன்றும் பெருசாக வந்து நம்ம வந்து அடுத்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், இல்லை நம்ம பெருசாக என்ன வந்து நம்ம சிஎம் ஆகணும் அப்படிலாம் எங்கள் தலைவர் என்றைக்குமே எங்கனையுமே பிரகடனப்படுத்தினதில்லை. எங்கள் மக்களுக்கான ஒரு விடுதலை வேண்டும், புரட்சி அம்பேத்கருடைய கோட்பாடுகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும், இன்னும் சொல்லப்போனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இதை தவிர வேறு எதுவும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால் நான் கோட்பாடே வைத்தோம் வைத்தோம் என்ன வைத்தோம்னா, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்னு. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே எதிரி யாரு?
இந்த இப்போ நாங்கள் சொன்ன கோட்பாட்டுக்கெல்லாம் எதிரி யார் அப்படின்னு யார்கிட்ட கேட்டீங்கன்னாலும் பிஜேபின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்பேத்கரே சொல்லியிருக்கிறாரு, இந்த இந்தியாவின் அச்சுறுத்தலே இந்தியாவுக்கு வருங்காலத்தில் சிக்கலாக முடிவதே எதுவென்றால் சனாதானமும் முதலாளித்துவமும் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
அவர் சொன்ன கருத்துங்க, எங்கள் எங்கள் கருத்து இல்லைங்க. இப்போ சனாதானம்ன்ற கோட்பாட்டில் இயங்குற அமைப்பு எது? முதலாளிகளுக்காகவே வேலை பார்க்குற அமைப்பு யாரு? ரெண்டு பேருக்காக ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. அதானி அம்பானிக்காக மோடியும் அமித்ஷா வேலை பார்க்குறாருன்னா உலகத்துக்கு தெரிஞ்சது.
ம்.
நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஒரு காலத்தில் நம்ம சொல்லுவோம்.
ம்.
இன்னைக்கு நாட்டை குட்டிச்சவராக்குறது ரெண்டே ரெண்டு பேருக்காக ரெண்டு பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பது முழுக்க முழுக்க தெரியும்.
ம். ம்.
அப்போ நாங்கள் அதைத்தான் எதிர்க்கிறோம். யாரோ சனாதானத்தை எதிர்க்கிறோம். அந்த எதிர்ப்பதற்கு கேடயமாக நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பயன்படுத்துகிறோம்.
ம்.
அவ்வளோதான் மேட்ரு. எங்களுக்கும் திமுகவுக்கும் பெரிய ஒன்றும் இதெல்லாம் இல்லை. ஏன்னா நாங்கள் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும், எங்களுக்கு ஏன் தனியாக கொடி இருக்கணும், எங்களுக்கு ஏன் ஒரு தலைவர் இருக்கணும், எங்களுக்கு ஏன் ஒரு கோட்பாடு இருக்கணும்?
ம்.
அப்போ எங்கள் கோட்பாடு என்னன்னா இந்தியாவை பாதுகாக்க வேண்டும்.
ஓகே.
அப்போ இந்தியாவை பாதுகாக்க யாரோட போரிட வேண்டும்?
ம்.
சங்கி பயலோட போரிட வேண்டும்.
ம்.
அந்த சங்கி பயலுக்கு யார் இந்த காலத்து நிகழ்காலத்தில் அம்பேத்கர் காலத்துல இருந்தாங்க.
ம்.
அந்த காலத்தில் காங்கிரஸ்காரனே சங்கியா இருந்தேன்.
ஓகே.
ஆனால் நிகழ்காலத்தில் பிஜேபி இருக்குது, ஆர்எஸ்எஸ் இருக்குது.
ஓகே. ம்.
அப்போ அந்த கும்பலை எதிர்க்க வேண்டும் என்றால் நமக்கு ஒரு வலிமையான ஒரு பெரிய கட்சி தேவை.
ம். ஓகே.
நாங்கள் ஒன்றும் பெரிய வலிமையான கட்சியோ ஆண்ட கட்சியோ அப்படிலாம் இல்லை.
ம்.
அப்போ அந்த வலிமையான கட்சி யார் இருப்பதுன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ இதே எடப்பாடி வந்து இப்படி சொல்லியிருக்கிறார்ல, அவருக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
ஓகே.
ஆனால் அதே நேரத்தில் பிஜேபி விட்டு வெளியே வாங்க,
வந்தப்ப நீங்க போகவே இல்லையே. இருபத்தி நாலுல வந்தாரு இல்ல?
அப்ப எங்களுக்கு தேவையில்லைல்ல. அப்ப ஏங்க நல்லா கேட்டுக்கிறீங்க. இப்போ நான் ஜெயிச்ச நாற்பது நாற்பது வெற்றி பெற்றுமா வெற்றி பெறவில்லையா, அடிச்சு விரட்டணுமா விரட்டலையா?
ம். ம்.
எங்கள் நோக்கம் சாதிவாதிகளை மதவாதிகளை தமிழ்நாட்டுக்குள் விட உள்ள விடக்கூடாது.
ம்.
எங்கள் தலைவர் சொன்ன கருத்து உங்கள் தொலைக்காட்சியை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன்.
ஓகே. ம்.
என்னன்னா, வன்னிய தோழர்கள், பாட்டாளி வர்க்கம், அவர்களை பாமகவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். இந்து மக்கள் அவர்களை பிஜேபியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும்.
பாஜக.
செஞ்சிட்டோம்ல, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சோமா ஜெயிக்கலையா?
ம். ம்.
இன்னைக்கு வந்து நமது பாட்டாளி மக்கள் கட்சி குழம்பி போயிருக்கா இல்லையா?
ம்.
யாரா தலைவர் தெரியாம இருக்குல்ல? அப்ப நிகழ்காலத்தில் நாங்கள் வெற்றி வீரர் தானே எங்க தலைவர். ஏன் தேவையில்லாம நாங்க போய் இங்க சிக்கலை மாட்டிக்கிற?
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்ற மாதிரி பாமக பாஜக இருக்கிற இடத்துல விசிக இருக்காதுன்னு திருமாவளவன் அழுத்தம் திருத்தமா சொன்னதுக்கு அப்புறமும் தான் இந்த அழைப்பு வருது.
ம் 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 ம்
இந்த அப்ப இந்த அழைப்பு வருது அப்படின்னா அப்ப அதிமுகவுக்கு வேற ஏதோ ஒரு கணக்கு இருக்கு. ஒருவேளை நீங்க வந்தீங்கன்னா நாங்க பாஜகவை விட்டுறோம் அப்படின்ற மாதிரியான அது நீங்க அப்படித்தானே புரிஞ்சுக்கணும். ஏன்னா கூட்டணியில் நீங்க பாஜக இருந்தா நீங்க போக மாட்டீங்கல்ல, தெரிஞ்சுதானே அந்த அழைப்பை விடுக்கிறாரு. அப்படிங்கும்போது நீங்க அதை அப்படி பார்க்கலையா?
எங்க தலைவர் ஏன் அதை சதி வலைன்னு சொல்றாரு? அதே நேரத்தில் அண்ணன் சண்முகம், தோழர் சண்முகம் போராளி, நிகழ்காலத்து போராளி, அவர் என்ன சொல்றாரு? இதெல்லாம் ஒரு டுபாக்கூர் வேலை பண்ற மாதிரி சொல்றாரு, நகைச்சுவையா.
இந்த போட்டு பாக்குற வேலை வேண்டாம்.
அதை தான் நான் ஏன் சொல்லாத சொல்றேன், கரெக்டா இல்லையா?
ஓகே.
அது மாதிரி வந்து எங்களுக்கு தெரியுது பிரதர்.
ம்.
இது வந்து எப்படின்னா அவர் போய் மாட்டிக்கிட்டாருங்க.
ம்.
எங்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்றங்கள்லாம் ஒன்றும் இதெல்லாம் இல்லை. எங்களுக்கு திமுக அண்ணா திமுக எல்லாம் ஒன்று தான்.
தோழமை கட்சின்னு திருமாவளவனே சொல்றாரு.
இது திமுக, இதில் அண்ணா இருக்கிற அண்ணா திமுக, அவ்வளோதான மேட்ரு.
ம்.
ஆனால் அவங்க வந்து என்னன்னா, எடப்பாடி ஐயா வந்து மாட்டிக்கிட்டார்.
ம்.
யார்கிட்ட? அமித்ஷாட்ட மாட்டிக்கிட்டனால. ஏங்க நான் ஒன்று கேட்குறேங்க, நீங்கள் வந்து சிரிக்காம பதில் சொல்லணும். செங்கோட்டை செங்கோட்டைன்னு ஒருத்தர் இருந்தார், என்ன ஆட்டம் ஆடினார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ம்.
இப்போ எங்கே அவர்?
ம்.
உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு அவங்க கட்சியிலே மதிக்கக்கூடிய ஒரு லீடருங்க.
ம்.
உண்மையிலேயே சொல்லப்போனால் ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒரு முதல்வராக வரக்கூடிய நல்லா தகுதி இருந்துச்சு. ஆனால் அப்போல்லாம் விட்டுட்டாரு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தாண்டா நான் தாண்டா வந்தாரா வரலையா?
ம்.
இப்போ எங்கே இருக்கார்?
ம்.
நீ எங்கே போயிட்டு பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
இப்போ இதெல்லாம் இயக்குறது யாரு? அவரை வச்சு மிரட்டி பார்த்தாங்க, இங்கிட்டு சசிகலா வச்சு மிரட்டி பார்த்தாங்க, இந்த மற்ற யார் இன்னொருத்தர் தின அவர் பேர் நல்ல பேர், அவரை வச்சு யார் தினகரன் கரெக்டாக சொன்னால் தினகரனை வச்சு பிரச்சனை பண்ணாங்க.
ஓகே. ஓகே. தினகரன். தினகரன்.
எல்லாத்தையும் அவர் அடித்து நொறுக்கிட்டு இன்னைக்கு ஒன் மேன் ஷோவா ஏன் அவர் ஓபிஎஸும் பண்ணார், நின்றுட்டார்.
ம். ஆ.
அது பாராட்டுக்கள்.
ம். ம்.
ஆனால் இப்போ ரெட்டலையை முடக்கிடுவோம், நீ அவங்கெல்லாம் முடக்கணும் இல்லை, ரெட்டலையும் கையில் தான் இருக்குது.
ம்.
இப்போ கோர்ட்டில் இருக்கிற நடக்குதா இல்லையா? இதையெல்லாம் மிரட்டினதை விட இன்னொன்று சொல்கிற முக்கியமான செய்தி, அவங்க சம்மந்தி மாட்டிக்கிட்டாப்புல.
தேர்தல் ஆணையத்தில் இருக்கு. ம்.
நான் சொல்கிறத உண்மை பிரதர். கோயம்புத்தூரில் ஒரு பிரச்சனையில் இந்த என்ஐஏ வந்து அடியாளுமே தான் வச்சுருக்காங்க அவங்க.
ம்.
அவங்க இன்கம் டேக்ஸ் இந்த என்ஐஏ அது இதெல்லாம் ஃபுல்லாக அடியாளுமே. இப்போ நம்ம ஒரு பிரச்சனை அடிக்கிறாங்க, அடி ஆள் அனுப்புகிறாங்க, போய் தூக்கி ஆள் அப்படின்னு செய்கிறாங்களே, நம்ம செய்கிறது இல்லை, ஆனால் ஆளுங்க செய்வாங்க.
ம். ம். சரி.
பாரு பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
அந்த வேலை தான் இந்த என்ஐஏ இன்கம் டேக்ஸ்லாம் வச்சு மிரட்டி அவங்க மயனை மிரட்டி விட்டாங்க.
ம்.
எனக்கு செய்தி கரெக்டாக.
ம்.
இதில் வந்து இவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லையா, விருப்பமே இல்லையா.
ஓகே.
ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சி அப்படின்றாரு.
ம்.
இவர் என்ன சொல்கிறாரு, தனி ஆட்சி நான் தான் அப்படின்றாரு, தனிப்பெருமை ஆட்சி அமைப்புன்றாரு.
தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் ஆட்சி அமைப்போன்றாரு.
அப்போ இவ்வளவு குழப்பத்தில் இருக்கிறாருன்னா அவருக்கு தான் பிரச்சனை.
ம். இல்ல, அவர் என்னன்னா இவ்வளவு குழப்பத்துல இருக்காருன்னா அவருக்கு அந்த கூட்டணியில உடன்பாடு இல்லை.
ம் ம்
ஏன்னா அவங்க கூட்டணி ஆட்சிங்கிறாங்க, அதிமுக இருந்து ஒரு ஒரு முதல்வர்னு அமித்ஷா பேசுறாரு, இதெல்லாம் அதுக்கு ஒரு ஒரு மாதிரி நெரடலா இருக்கு.
ம் ம் ம்
நீங்களாம் வந்துட்டீங்கன்னா நாம வந்து திமுக எதிராக ஒரு பெரிய கூட்டணி அமைப்போம், நான் பாஜக விட்டுறேன் அப்படின்னு தானே உங்க அந்த பொருளை தானே உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறாரு அவரு.
அப்படி இல்லை, அப்படி நீங்கள் நினைக்கவே கூடாது.
ம்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எந்த காலத்திலையும் வந்து, நான் குறிப்பாக வந்து தளபதி ஸ்டாலினுக்கு பிறகு பேசுகிறேன். நான் என்றைக்குமே உண்மையை தான் பேசுவேன்.
ம். ம்.
தப்புனா சாதி வெறி பிடிச்சி திருவாயின்னா அதையும் நான் சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து சங்கிகளை எதிர்க்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு லீடர், கட்சி எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்காது, திமுக எப்படி இருக்குன்றா நான் பதில் சொல்ல ஆள் இல்லை, சிக்கலாக போயிடும் கூட்டணியில்.
ம். ம்.
ஆனால் தளபதி ஸ்டாலின் வந்ததுலேருந்து நம்மளே பேசுவோம், விருப்ப விருப்பம்லாம் பேசுவோம்.
ம்.
ஏன்னா ஒரு பாயிண்ட்டை பிடிங்க, நான் அதுலேருந்து பாயிண்ட் சொல்கிறேன்.
ம். ம்.
அவர் என்னைக்கும் காம்ப்ரமைஸாக இருக்காருன்னு பாருங்க, எங்கேயுமே காம்ப்ரமைஸ் ஆகவே இல்லை, தொடர்ந்து எதிர்க்கிறாரு.
ம்.
அப்போ அவருடைய கோட்பாடை பார்க்குறோம், பரவாயில்லடா அப்பாவோட வந்து ஒரு வீரியமாக எதிர்க்கிறார்.
ஓகே.
அப்பாவோட ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட்டணி வச்சவர் தானே கரெக்டாக.
கூட்டணி. ம்.
அந்த காலத்தில் கூட நாங்களும் வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்து பிஜேபி கூட்டணி இல்லை, நாங்கள் திமுக கூட்டணின்னு அவங்ககிட்ட போகவே இல்லை. எங்கள் பிரச்சாரம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அன்னிருந்தே எங்களுக்கு எதிரி தான். ஏன்னா அவங்க அம்பேத்கர் எதிரி தானே, அதனால் எங்களுக்கு எதிரி நாங்கள் இருந்தோம்.
ம். ம்.
ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சு, நிகழ்காலத்தில் ஸ்டாலின் தெளிவாக எதிர்க்கிறார்.
ம்.
அப்போ எதுக்கும் போது நம்ம இவரை நம்புவோம், உங்களுக்கு புரியுதா? நம்பி இவரோட செயல்படுவோம். எங்களுக்கு என்ன பிரச்சனை, கொடியேற்றுல பிரச்சனை இருக்குது பிரதர். நேராக பாயிண்ட்டுக்கே வரேன், நீங்கள் கேட்குற கேள்வி நான் வந்து கொடியேற்றுல பிரச்சனை இருக்குது, அது சிக்கல் பண்ணிக்கிருக்காங்க.
ஆமா, ஆமா. ம். ம்.
இப்போ கோர்ட்டில் நாங்கள் போட்டோம், நாளை இல்லை நாளை மறுநாள் கோர்ட்டில் வருது, நிச்சயமாக தீர்ப்பு எங்களுக்கு வந்துடும்.
ம். ம். ம்.
அது வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு இன்னொரு தீர்ப்பு வழங்கினதுமே அதையே மையமாக வச்சு இந்த சாதி வெறி பிடிச்ச சில அமைச்சர் பெருமக்கள், அதுவும் சாதி வெறி பிடிச்ச சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எங்கள் கொடியை தூக்குறதுல ரொம்ப கவனமாக செயல்படுறாங்க.
ம்.
இப்போ வேற கொடி எங்கே இருக்குது, அறுபது அடியில் இப்போ எங்களை வந்து சும்மா அடிக்க அடக்கி வச்சாங்க. இப்போ நிமிர்ந்து பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்.
ஐயோ அறுபது கோடியா, நம்ம கொடி முப்பது கோடியாக தான் இருக்குது, நம்ம அஞ்சு முறை ஆண்டோம், நம்ம மூணு முறை ஆண்டோம், அதிமுக திமுக பேசிக்கிறாங்க.
ம்.
ஐயோ இது ரொம்ப இருக்குது, அவன் அமைதியாக இருப்போம்ல, அமைதியாக இருந்தாங்க. கோர்ட்டு போனது யார் நினைக்கிறீங்க? ஐயா சண்முகம் போனார். கோர்ட்டு போனது யார் நினைக்கிறீங்க? தலைவர் போனார். இப்போ தீர்ப்பு வரப்போ இப்போ காலைல கூட திருமூர்த்தி அவர் தான் கேஸ் பார்த்துக்கு இருக்கிறாப்புல.
ஓகே.
கவலைப்படாதீங்க தோழர், இது என்ன ரெண்டு மூணு நாள் ஆர்டர் வாங்கி தந்துடுறேன், எங்கே கொடி எடுத்தாலும் அதே இடத்துல வைப்போம்னு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து இவங்க எங்கள்கிட்ட பேசுறது இல்லை.
ம். ம்.
தளபதி ஸ்டாலினை கூப்பிட்டு கூப்பிட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு இப்போ கொடி பிரச்சனை வரும் அப்படி இப்படிலாம் அதான் பேசலை பிரதர், அதெல்லாம் பேசணும்னு எங்கள் தலைவர் விரும்புகிறாரு.
பேசுறாரு. ம். ம்.
அதே மாதிரி எங்களுடைய பிரச்சனைலாம் சில தீர்க்காமல் கிடக்குது அப்படியே.
ம்.
அதெல்லாம் வந்து சிக்கல் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ஓகே.
அதுக்காக எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம் அப்படிலாம் இல்லை. ஆனால் சங்கி பயல்களை எதிர்க்கிறதுல தளபதி ஸ்டாலின் தெளிவாக இருக்கிறார்.
பாஜக எதிர்ப்பு புள்ளியில இந்த அணி கட்டமைக்கப்பட்டிருக்கு.
இதுதான், வேற ஒன்றும் இல்லை, இங்கே வேற ஒரு விஷயம் இல்லை.
ம். ம்.
அந்த புள்ளி தெளிவாக இருக்கிறது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், நீ அவர் கழட்டி விடுங்க பார்ப்போம். கழட்டி விட சொல்லுங்க பிஜேபியை.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கூட்டணி திரும்ப அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறம் நிறைய முக்கியமான அதிமுக தலைவரை நான் நேர்காணல் பண்ணும்போது, ஏங்க நான் நாங்க பிரிஞ்சு வந்தோம், விசிகாவுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் அழைப்பு விடுத்தோம், யாருங்க வந்தா எங்க கூட, நாங்க இருபது பர்சன்ட்டுக்கு போயிட்டாங்க, நாங்க திரும்ப திரும்ப கட்சியை காப்பாற்றணும், திரும்ப அடுத்த இடத்துக்கு நகரணும்னா பாஜகவோட கூட்டணி வச்சுதாங்க ஆகணும், நாங்க ஒரு அணி அமைக்கணும் இல்லைங்க, அங்க ஒரு பெரிய அணி இருக்கு இல்லைங்க, இவங்க தான் வரமாட்டாங்களேங்க, எங்களை என்னங்க பண்ண சொல்றீங்கன்னு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க.
ம் ம் பிரதர், அப்ப எங்களுக்கு தேவையில்லை பிரதர், ஓப்பனாக பேசுவோம். அப்ப எதுக்கு நாங்கள் போகணும்? இப்போ நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்காம இருந்திருந்தா நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு.
கரெக்டு.
எங்களுக்கு ஃபோர்காஸ்டிங் பண்ண தெரியும்.
ம்.
சங்கி பையில யாரு மூலமாக எந்த கேடயம் வலுவாக இருக்கிறது.
ம்.
நாங்கள் யுத்தம் பண்றோங்க, கோட்பாட்டு யுத்தம்.
சார், அவர் எடப்பாடி கடுமையா எதிர்த்தாரே சார் அந்த சமயத்துல.
நான் மீண்டும் சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், நான் தெளிவாக சொல்லுகிறேன்.
ம்.
உங்களை கழட்டி விடுங்க, அப்புறம் பார்ப்போம். கழட்டி விடாமல் பேசினா அது எப்படி சதி வலை இல்லையா?
ம்.
அவரையும் வச்சுக்கிருவீங்க, எங்களையும் கூப்பிட்டுக்கிருவீங்க.
ம்.
அது வந்து உண்மையிலே வந்து, ஆனால் நான் அவர் அழைப்பு விட்டது நான் பாராட்டுகிறேன்.
ம்.
ரெட் கார்பெட் போட்டு உங்களை நான் அழைக்கிறேன் அப்படின்றது வந்து அவர் எல்லாத்துக்குமே காம்ப்ரமைஸாக வர்றாரு.
ம். ம்.
நீங்கள் எத்தனை தொகுதி, இருபத்தஞ்சு தொகுதி வேணுமா, இல்லை முப்பது தொகுதி வேணுமா, நாங்கள் உங்களுக்கு தர்றோம்.
உங்களை அசிங்கப்படுத்துறாங்க, உங்களை அசிங்கப்படுத்துனதுக்கு அப்புறம் ஏன் அந்த கூட்டணியில இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அப்படி என்ன அந்த கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு கேக்குறாரு.
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி டெய்லி என்னோட பிரச்சனை பண்ணுதுங்க, சண்டை போடுதுங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், வீடு இன்டர்வியூக்காக சொல்ல, அதுக்காக பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ண சொல்கிறீங்களா?
ம்.
பேசி தான் உட்காந்து தீர்க்கணும்.
ம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன பிரச்சனை எனக்கு, என்ன பிரச்சனை, இது மாதிரி தான் கூட்டணி. அது குடும்பம், இது கூட்டணி.
ஓகே. ம்.
கூட்டணியில் பிரச்சனை இருக்குது, இல்லாமல் இல்லை.
ம்.
நாங்கள் வந்து முரண் இருக்குது, நான் இல்லைன்னு சொன்னப்ப.
ம். ம்.
ஆனால் இது நல்லா நட்பு முரண். அவங்கள்ட்ட இருக்கிறது பகை முரண். யாரு? எடப்பாடிட்ட இல்லை, பிஜேபிட்ட, பாமகட்ட.
ஓகே.
அப்புறம் நாங்கள் எப்படி இருக்க முடியும்?
ம்.
ரொம்ப சிம்பிள் பிரதர், போட்டு குழப்பவே தேவையில்லை. நாங்கள் பிஜேபி பாமக இருக்கிற கூட்டத்தில் இருக்கவே மாட்டோம்.
அது உறுதியா தலைவரே சொல்லிட்டாரு.
அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. உலகமே அழிஞ்சாலும் சரி, இன்னொரு சுனாமியே வந்தாலும் சரி, இன்னொரு கொரோனா கூட வந்தாலும் சரி, நாங்கள் கொண்ட கொள்கையில எங்கள் தலைவர் எந்த காலத்திலும் மாற மாட்டார்.
ம். ம்.
கொள்கை தலைவன் ஏன் நாங்கள் தலைவர் சொல்கிறோம் கோட்பாட்டு தலைவன்? அந்த கோட்பாட்டுக்காக தான் வாழ்றவர், ரைட்டா? அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் பிஜேபியோட இப்படி இருக்கிறீங்க, இப்போ எல்லாம் செட் ஆகிட்டீங்க, இப்போ இருக்கும்போது வாங்கன்னா அது என்ன அர்த்தம்?
ம்.
எங்களை நக்கல் பண்ணுற மாதிரி இல்லையா? அதான் அழகாக சொல்லிட்டாரு, சதி வழியை பின்ன பார்க்கிறீர்களா? ம் ம்
திருமாவர்கள் பேசும்போது இது திமுக கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த தவிர வேற எதுவுமே கிடையாது இது அப்படின்ற இடத்துக்கு அவரும் நகர்த்துறார்.
ஆமாங்க, எதுவுமே கிடையாது. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா பாஜக வச்சுட்டு எங்களை எப்படி கூப்பிடுறீங்க, கம்யூனிஸ்டுகள் எப்படி எங்க வருவாங்க பாஜக வச்சுக்கிட்டுன்ற ஒரு கே ஆனாலும் எடப்பாடி அதை கேட்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி என்ன ஒரு நோக்கம் இருக்க முடியுங்கிறீங்க?
ம் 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 அப்புறம் அவர் பின்னாடி என்ன இருக்குன்னு நமக்கு என்ன தெரியும்?
ஏங்க அவர் பின்னாடி என்ன இருக்கும்? ஏங்க பிஜேபி கூட சொல்லிருக்கலாம்ல, அவங்கள கூப்பிடு.
ஏன்னா தோழமை கட்சியா தான் நீங்க பாக்குறீங்க. திருமாவர்களும் அதை வெளிப்படையா பேசுறாரு.
இல்லை நான் மீண்டும் பார்க்குறேங்க, அவரை வந்து எனக்கு அவங்கள ரொம்ப நான் பாராட்டுறேன். யார் எடப்பாடி வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு சிங்கிள் மேலே அன்றைக்கி உட்காந்துருக்கிறாரு.
ம். ம்.
புரட்சி தமிழ்னு பட்டம் கொடுக்கும்போது எல்லாரும் நக்கல் பண்ணாங்க. ஆனால் நான் பாராட்டினேங்க.
ம். ம்.
ஏன்னா புரட்சி தலைவின்னு நீங்கள் வந்து ஏதோ ஒரு இன்னொரு ஸ்டேட் அம்மாவுக்கு நீங்கள் கொடுத்தீங்க, கரெக்டாக?
ம். ம்.
புரட்சி தலைவர்னு அவர் யாருன்னு தெரியும், ஒரு மலையாளி, ஓப்பனாக பேசுவோம், அவர் நீங்கள் கொடுத்தீங்க, ரைட்டா? ஆனால் இவர் வந்து ஒன்றும் சினிமா நடிகர் இல்லை, இவர் ஒன்றும் கேரளாக்காரர் இல்லை, இவர் ஒன்றும் ஆந்திராக்காரர் இல்லை, இவர் ஒன்றும் கர்நாடகாக்காரர் இல்லை, இவர் யார்? மண்ணின் மைந்தன், தமிழன், ரைட்டா?
ம்.
புரட்சி தமிழன் வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாராட்டினேன்.
ம். ம்.
ஆனால் புரட்சி தமிழன் போய் மாட்டிக்கிட்டாப்புல போய் யார்கிட்ட?
ம்.
அமித்ஷாட்ட.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் அமித்ஷாவை நம்பாதீங்க, பிஜேபி நம்பாதீங்க, காலி பண்ணிடுவாங்க பிரதர்.
ம். சார், அவர் உங்களையும் நம்பாதனால தான் அங்க கூட்டணி நீங்க வரமாட்டீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு சார்.
பிரதர் நாங்கள் ஏன் போகணும் பிரதர்?
தெரிஞ்சதுனால தான் அவர் அதிமுக அமித்ஷாவோட போய் கூட்டணி வைக்க வேண்டிய நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு. ஏன்னா நீங்க யாரும் போக மாட்டீங்க சார் அவர்கிட்ட.
பிரதர் அல்லப்பா, அதுக்காக நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் போய் நீங்களே நீங்கள் தூக்கு போட்டுக்கிறீங்களா?
ம்.
ஒரு ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு கேட்டுங்க. ஒரு குழந்தை வந்து பால் கொடுக்குது தாயுடைய மார்பகத்தில்.
ம்.
எது குடிக்குது? நல்லா வளர குடிக்குது. குடிச்சு முடிச்சுட்டு பாலை குடிச்சிட்டு போயிடுச்சு. ஆனால் ஒருத்தன் வந்து அந்த பாலையே குடிக்காத அளவுக்கு மார்பை அறுத்துட்டானா? பால் அடுத்து கொடுக்க முடியாது, அடுத்து குழந்தை யாரும் குடிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாதுல்ல, புருஷங்கார கூட செஞ்சிடலாம்ல.
ம்.
அது மாதிரி அந்த பிஜேபிக்காரங்கன்னா நேரடியாக சொல்கிறல, இவங்க எந்தெந்த ஸ்டேட்டுக்கு போனாங்களோ அங்கே போய் நல்லா அந்த ஒரு கட்சி, ரெண்டு கட்சி இருக்குங்களா, மாநில கட்சி, ஒரு கட்சியை வந்து நல்லா வந்து பயங்கரமாக இது பண்ணுவாங்க.
ம். ம்.
பேசி முடிச்சுட்டு உடனே மார்பை அறுத்துருவாங்க.
ம்.
இது அவங்க செயல்பாடுக்குங்க. நீங்கள் எல்லா இடத்தையும் பண்ண ரெக்கார்டு சொல்கிறேன். இதில் என்ன நடந்துச்சு? மகாராஷ்டிராவில், பீகாரில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது,
தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் தெரியும்.
உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடந்துருச்சு? நேரடியாக அவங்க களத்துக்கு போகவே இல்லைங்க. சொல்ல சொல்லுங்களேன், அங்கேருந்து பிஜேபி ஒரு ஆளை கூட்டிட்டு பேச சொல்லுங்க.
ம்.
நேரடியான களத்தை போய் தட்டிய வரலாறு இல்லை. இவங்க எல்லாமே பேக் டோரில் தான் போகுது. இவங்கள்ட்ட ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது பிரதர். அந்த வாஷிங் மிஷினில் போய் ஃபுல்லாக எல்லாம் வாஷ் பண்ணிடுறது. எவ்வளோ நீ கொள்ளை அடித்தாலும் சரி, எவ்வளோ திருடினாலும் சரி, வாஷிங் மிஷினில் சுத்தப்படுத்தி டப்புன்னு போட்டு, ஆனால் நாங்கள் சொல்கிறத மட்டும் தான் கேட்கணும், வேறு யார் சொல்ல கேட்கக்கூடாது.
ம். ம்.
இது வந்து உண்மையிலே சொல்கிறேன், அம்மா ஜெயலலிதா அம்மையார் தெளிவாக சொன்னாங்க, நான் தெரியாமல் ஒரு தப்பு செஞ்சுட்டேன், யாரோட இந்த பிஜேபியில் கூட்டணி வச்சு, ஆனால் நானே தான் தெரிஞ்சதான் கவுத்தேன்.
ம். ஆனா எடப்பாடி கொஞ்சம் இந்த கூட்டணியில கொஞ்சம் அவர் அப்பரண்ட் எடுக்கிற மாதிரி தானே இருக்கு. அமித்ஷா கூட்டணி ஆச்சுன்னா கூட நான் தான் தலைமை, நான் எடுக்கிறது தான் முடிவுன்றாரு.
ம் அதுல மாற்று கருத்து இல்லை பிரதர். ஒரு கருத்து நான் ஓப்பனா சொல்றேன், எடப்பாடிக்கு வந்து தான் ஓட்டு விழுகும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு விழுகும்.
ம். ம்.
பா அந்த பிஜேபியோ மற்ற பிஜேபி பேசுவோம், பிஜேபி நம்பி ஒரு ஓட்டு விழுகாது பிரதர்.
ம்.
தெளிவாக தான் அவங்க வந்து ஐயோ விடக்கூடாத சாமி, நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க, நான் ஓப்பனாக சொல்ல போல பேசுகிறேன்ல, பாராளுமன்ற தேர்தலில் மட்டும் இவங்க கூட்டணி வச்சுருந்தாங்கன்னா ஒரு நாலஞ்சு வந்திருப்பாங்க.
ம். ம்.
பாராளுமன்ற கூட்டம் ஓப்பனாக பேசக்கூடிய ஆளு ஏடிஎம்கே, அதே மாதிரி பாமக, பிஜேபி, இந்த குரூப்பு மட்டும் ஒன்றா இருந்திருந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு டஃப்பு தான்.
ஆ. பாஜக. ம்.
நான் ஒன்றும் இதுக்காக அதுக்காக சொல்ல ஏ நாங்கள் சூப்பராக அப்படிலாம் சொல்லல. பெர்சன்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒன்று தாங்க. எங்கே போய் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறதோ அது வெற்றி.
ம்.
ஏன்னா நாங்கள் இருந்தால் கம்யூனிஸ்ட் இருக்குங்க, கம்யூனிஸ்ட் நாங்கள் கொள்கை சார்ந்த ஒரு அமைப்பு.
ம்.
காங்கிரஸ்லாம் ஒன்றும் பெருசாக அவ்வளோக்கு நம்ம பேச முடியாது. காங்கிரஸ்லாம் வந்து இதாக இருந்தால் இப்போ வந்து ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் என்ன பேச்சு பேசுகிறாருன்னு பாருங்க.
ம்.
ஒரு மரியாதை இருந்தால் பேசுவாங்களா? ஓட்டு இருந்தால் பேசுவாங்களா? ஓப்பனாக பேசுவோம் பிரதர். நம்ம ஒன்றும் பயப்படுற ஆளுங்களாம் இல்லை. அது பெரிய அயோக்கியத்தனம் இல்லையாங்க.
ம்.
கர்ம வீரர் காமராஜரை போல ஒரு
இல்ல, அது அவர் மறுத்துட்டாரு, விவாத பொருள் ஆக்காதீங்க அப்படிலாம் நான் அந்த உள்நோக்கத்துல சொல்லலன்ட்டாரு.
அதெல்லாம் தப்பு பிரதர். விவாத பொருளை ஆக்காதீங்கன்னா நீ ஏப்பா பேசுன? அதே என்னோட கேள்வி.
ம்.
பேசலாமாங்க? கர்ம வீரர் காமராஜர்லாம் அப்பாற்பட்டவருங்க, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர். அவர் எல்லாருக்குமான தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர்.
ம். ம்.
அவர் ஒன்றும் காங்கிரஸ் தலைவர் இல்லை. நான் இப்போ நீங்கள் கேட்டீங்களா கேள்வி, நானே தானே பேசுகிறேன், நானே தானே பிரதர் பேசுகிறேன்.
ம்.
அது மாதிரி அந்த அயோக்கியத்தனமும் செய்ய முடியாது. அதனால் வந்து காங்கிரஸை விடுங்க, ரைட்டாக, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தி ஆடுறான்னா விடுதலை சிறுத்தைகள்.
அதனாலதான் எல்லா தரப்புல இருந்தும் தொடர்ச்சியா அழைப்பு வந்துட்டே இருக்காங்க.
ஆமாம் பிரதர், ஏன்னா நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம் பிரதர். எங்களுக்கு வந்து எந்த வகையான இதுவும் இல்லை, எந்த வகையான நம்ம எம்எல்ஏ எம்பிஆர் அப்புறம் அப்புறம் எதுவுமே இல்லை.
ம். ம்.
எங்களுக்கு வந்து தமிழ்நாடு வந்து ஒற்றுமையாக இருக்கணும். ஏங்க யாராவது மதச்சார்பின்மை அப்படின்ற தலைப்பில் யாராவது எங்க பொதுக்கூட்டமாக போட்டிருக்காங்களா? நாங்கள் மதச்சார்பின்மை என்ற பேரில் பேரணி திருச்சியில், அது ஆளுங்கட்சி கூட அது பெருசாக அவங்க டிவியில் கூட காட்டலை, சன் டிவிலே காட்டலைங்க பெருசாக, கலைஞர் நியூஸ்லேயே காட்டலைங்க.
மாநாடு.
ஓப்பனாக தானே நான் சொல்கிறேன்ல. ஆனால் நாங்கள் அவ்வளவுக்கு நடத்துனதுனால திருப்பி எங்கள் தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, அது ஒரு பன்னெண்டு தீர்மானங்களை வந்து படித்தார். அந்த பன்னெண்டு தீர்மானத்தையும் ஒவ்வொரு மாவட்டத்தையும் கொண்டு போ. இப்போ நான் திருவள்ளூரில் வர இருபத்தாறாம் தேதி என் தலைமையில் மா மாபெரும் பொதுக்கூட்டம், விளக்க பொதுக்கூட்டம், எங்கள் தலைவருடைய தலைமையில் காஞ்சிபுரத்தில் நாளை மறுநாள்.
ம்.
அப்போ நாங்கள் மக்களோடு இருக்கிறப்ப மதச்சார்புன்னு சொல்கிறோம், நமக்கு எதுவும் கிடைக்க போதா ஓட்டு?
ஓகே.
நம்மளை பேசுவோம், ஒன்றும் இல்லை. ஆனால் நாட்டை பாதுகாக்கணும், இஸ்லாமிய தோழர்களை பாதுகாக்க வேண்டாம். நீங்கள் பாருங்கள், பன்னெண்டு கோரிக்கையுமே இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட்டா.
ம்.
இன்னைக்கு இஸ்லாமியர் கூட தூங்கியிருப்பாங்க, ஏதாவது ஒரு கட்சியில் போய் படுத்திருப்பாங்க.
ம். ம்.
இஸ்லாமிய அமைப்பு கூட அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பார்த்துக்கு வர்றா எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு கூட இருப்பாங்க. ஆனால் நாங்கள் அரசியல் ரீதியாக நாங்கள் சொல்கிறோம், எப்பயும் சொல்கிறோம், வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு.
ம்.
அந்த இதில் முக்கியமான கோரிக்கைங்க பன்னெண்டுல.
ஆனா என்னன்னா, இப்போ இவ்வளவு நீங்க சொல்ற மாதிரி இந்த கொடியேற்ற முடியல, அதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளுக்குள்ள முரண்கள், அதுக்கப்புறம் இந்த விசிகாவை திமுக ட்ரீட் பண்றது, இதெல்லாம் வந்து களத்துல வந்து பெரிய அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். அதனாலதான் உங்களுக்கு சிகப்பு கம்பளம் விரிக்கிறார் எடப்பாடி அப்படின்னு நீங்க அதை பார்க்கலையே. தேவையில்லாம ஏன் அவங்களோட நின்னுட்டு?
பிரதர் நான் ஒன்று சொன்னேன்னா உங்களுக்கு சர்ச்சையை கூட ஆகும் பிரதர். நீங்கள் போட்டால் போட்டுக்குங்க, நம்ம சர்ச்சைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் மட்டும் நாளைக்கு எடப்பாடி பக்கத்து போனால் எடப்பாடி முதல்வர். நீ வெள்ளை பேப்பரை எழுதி வச்சுங்க, எப்போ எழுதிக்கிறீங்க. ஏன்னா நான் களத்தை நிற்கிற ஆள், சும்மா வந்து யூடியூப்பில் மட்டும் பேசுகிற ஆளுகள் இல்லை.
ம்.
களத்தில் தான் நேற்று நான் போய் களத்தை பார்த்துட்டே வர்றேன். எங்கள் தலைவர் போகிறாருங்க சிதம்பரத்துக்குள்ளே, அதை காட்டுறேன் பாருங்க.
ம்.
எங்கள் தலைவர் போகிறாரு, அங்கே வந்து எடப்பாடி வர வேண்டியது அடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு. எங்கள் தலைவர் அதை போகவுமே அவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டை பூரா வணக்கம் சொல்கிறேன்.
ம்.
டே அண்ணன் போறாரா, அண்ணன் போறாரா, உங்களுக்கு புரியுதா?
ம்.
அப்போ வந்து எங்கள் தலைவர் வந்து ஒரு பொது தலைவர் ஆகிட்டாருங்க. அவர் திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ அப்படிலாம் இல்லை, விடுதலை சிறுத்தை கூட இல்லைன்னு வைங்க. நான் ஓப்பன் விடுதலை சிறுத்தை கூட அவர் தலைவர் இல்லைங்க.
ம். ம்.
அவர் ஒரு பொதுவாக தமிழகத்தில் ஒரு நல்ல ரோல் மாடல், உங்களுக்கு புரியுதா? தமிழகத்திற்கே ஒரு வழிகாட்டி அப்படின்னு எங்கள் தலைவர் அந்த அளவு கம்பேர் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ எங்கள் தலைவர் ஏடிஎம்கே இப்படி போயிட்டாருன்னா ஜெயிச்சிருவாங்க. அதுக்காக தான் அவர் அழைப்பு விடுறாரு.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து பிஜேபி இருக்கிற வரைக்கும் அது போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஓ, சப் பிஜேபி டிசம்பர்ல இந்த கூட்டணி பிரியுது, விஜய் எல்லாம் சில கணக்குகள் இருக்காரு அப்படின்ற மாதிரி திட்டங்கள்லாம் இருக்கு. ஒருவேளை பிஜேபியில இருந்து அவங்க பிரிஞ்சாங்கன்னா விசிக கன்சிடர் பண்ற மாதிரி நிலைமையில இருப்பீங்களா?
அதாவது அதை வந்து நான் சொல்ல முடியாது, எனக்கு அந்த அதிகாரம் வந்து வழங்கப்படவில்லை.
உங்களுக்கு அப்படி ஒரு விருப்பம் இருக்கான்னு கேக்குறேன்.
ரைட்டா? இல்லை, எனக்கு எப்படி விருப்பம்? எங்கள் தலைவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதான சங்கத்தமிழுடைய விருப்பம், இல்லை இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசோட விருப்பம்.
ஓகே ஓகே.
எங்கள் தலைவர் இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, இங்கே தான்ப்பா இருக்கணும். ஆறு சீட்டோ ஏழு சீட்டோ எட்டு சீட்டோ ஒம்பது சீட்டோ இல்லை நாலு சீட்டோ எதாக இருந்தாலும் சரி, நம்ம கொள்கையே முக்கியம்னா எங்கள் கட்சிக்கார அத்தனை பேருமே கேட்பேன்.
ம் ம்
சங்கத்தமிழை மட்டுமல்ல, எங்கள் தலைவர் வந்து ஒரு, ஏன்னா அவர் வந்து நிகழ்காலத்தை பார்க்க மாட்டாருங்க, வருங்காலங்களை ஃபோர்காஸ்ட் பண்ணுவார்.
ம் ம்
அது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொன்னீங்களா அசந்து போயிடுவீங்க. அதாவது நாங்கள் வந்து ரெண்டு சீட்டு வாங்கினோம் பார்த்தீங்களா, இதில் வந்து இப்போ வாங்கி இப்போ ஜெயிச்சோம்ல, ஜெயிச்சதுமே எங்களுக்கு அங்கீகாரம் கிடச்சிருச்சா?
ம் இருபத்தி நாலுல. ம் ம்
வரலாறா? ரெண்டு சீட்டில் நின்றோம், ரெண்டுலையுமே நாங்கள் இது நின்றோம், சொந்த சின்னத்தில் நின்றோம். ஆனால் முதல்ல வந்து உதயசூரியனில் நின்றோம், அப்போ வாங்க முடியாமல் போயிடுச்சு.
ஒரு உதயசூரியன், ஒரு பாமக. ம்
சரி, அதுதான் வாங்க முடியல. அந்த வருத்தத்தில் இருக்கும்போது சட்டமன்ற எலெக்ஷன் வந்துச்சா?
ம்
சட்டமன்ற எலெக்ஷனில் உங்களுக்கு ரூல்ஸ் தெரியுமா? சட்ட அந்த தேர்தல் ஆணையத்து ரூல்ஸ் வந்து ஏழு சீட்டு வெற்றி பெற்றால் உங்களுக்கு அங்கீகாரம் சட்டமன்றத்தில்.
அங்கீகரிக்கப்பட்ட.
எங்களுக்கு கரெக்டாக ஆறாக கொடுக்குறாங்க.
ம்
இந்த ஐபேக்கு, இந்த திமுகவில் இருக்கிற சில சாதி வெறி பிடிச்ச சில அமைச்சர்கள் வேணுக்குன்னுமே நான் ஏற்றுக்கிறல. நானா ஒரு சங்கத்தமிழ் மட்டும் இல்லை, கட்சியில் இருக்கிற இளைஞர் அணி யாரும் ஏற்றுக்கிறல, இரண்டாம் கட்ட முக்கியமான தலைவர்கள் ஏற்றுக்கிறவே இல்லை.
ஆனா முதல்ல கையெழுத்து போட்டது திருமாவர்கள் தான் அந்த அறிக்கையில.
நான் போகும்போது தடுத்தவங்க, பொறுங்க பிரதர், நல்ல ஒரு கருத்துக்கு வர்றேன், நீ இடையில பிரேக் பண்ணினா வேற பக்கத்து வண்டி போயிடும்.
ம் ம்
நம்ம தடுத்தோம். ஆனால் தலைவர் சொல்றாரு, தம்பி அவசரப்படாதீங்க, இளைஞரித்து எழுச்சி பாசறை பொறுப்பாளர்களே அமைதியாக இருங்கள். நான் வண்டியை மறிச்சிட்டேன், தீ வச்சு ஒரு சாகிறதுக்கே ரெடி ஆகிட்டேன்.
ம்
ரைட்டா? அப்போ அவங்க சமாதானப்படுத்திட்டு இதுக்கெல்லாம் பலன் கிடைக்கும், உடனே கிடைக்கும் நினைக்கிறவே அரசியல்வாதி இல்லை, பொறுமையாருன்னு போனோம்.
ம்
ஆறுக்கு நாலு ஜெயிச்சான்.
ம்
ஜெயிச்சு முடிச்சதுமே இந்த ரெண்டு சீட் எப்படி கிடைச்சிச்சு? ரெண்டுலுமே எப்படி எங்கள் சின்னத்தில் நாங்கள் நின்றேன், அங்கே விட்டு கொடுத்தனால இது எங்களுக்கு கிடைக்குது. அவன் வேலை பார்க்குறேன் திமுக காரன், ஏ பாவம்டா திருமாவளவன் உண்மையிலே நேர்மையாக இருக்கிறாரா, நம்ம உணராமல் விட்டோம்டா அப்படின்னு ஓட்டை போட்டாங்க.
ம்
ரெண்டு பேரும் ஜெயிச்சோம்ல, நீங்கள் அங்கீகாரம் அடைஞ்சிட்டோம்ல, எங்கள் தேவை அங்கீகாரம்.
ம்
அது மாதிரி வர்ற நேரத்தில் கூட்டணியில் எத்தனை சீட்டு வாங்கணும், என்ன செய்யணுன்றதை எங்கள் தலைவரே முடிவு பண்ணுவார். எங்கள் தலைவர் மறைமுக ஒரு கருத்து சொன்னார், அதை கேட்கவே இல்லை.
ம்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E.